ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் பேரூர் கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தேழு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமை அன்று காலை ஒன்பது மணி அளவில் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் தொட்டியம் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா ஆலயம் மற்றும் சிவா மருத்துவமனை நிறுவனர் டாக்டர் சிவக்குமார் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலியை முன்னிட்டு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாதம், சாம்பார் மற்றும் கேசரி ஆகியவை சுமார் முன்னூறு நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் தொட்டியம் அக்ரி புஷ்பா சிவக்குமார், சாய்ராம் மற்றும் ஷீரடி சாய்பாபா ஆலயம் தொட்டியம், thuraiyur அக்ரி கலை செல்வி வேளாண்மை துணை இயக்குனர் செல்வன் நிலாமணி ஆஸ்திரேலியா, வேளாண்மை துணை இயக்குனர் ஓய்வு அக்ரி கா ஜெயபாலன் குடும்பத்தினர். தொண்டு செய்தவர்கள் திரு ஜெயராஜ், திரு கணபதி, திரு ராஜு, திரு தங்கவேலு, திரு தமிழரசன், திரு தங்கராஜ், திரு சக்திவேல், திரு ரவி மற்றும் திருமதி ரஞ்சிதம், திருமதி சாந்தா, திருமதி பிச்சையம்மாள் மற்றும் திருமதி புஷ்பராணி. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ஜெயபாலன் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஐந்து ஏழு ஏழு இரண்டு ஒன்று ஐந்து. நன்றி, வணக்கம்.